ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரிஜாதம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசைக்காக தர்ஷினி பார்த்தோம்னா அவங்க வந்து ஸ்ரீஜாவை போட்டு அடிச்சிருந்தாங்க. எங்கள் அக்காவை பற்றி ஒரு வார்த்தை நீ தப்பாக பேசுகிறேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிச்சிடவும், இதனால் ஸ்ரீஜா வந்து பார்த்தோம்னா தர்ஷினியை வந்து ஏதாவது பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு கோபத்தோடு இருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்தை பற்றி சிந்தாமணிக்கிட்டையும் பானுமதிக்கிட்டையும் சொல்லவும், அப்போ பானுமதி சொல்கிறாங்க, அவள் இந்த அளவுக்கு போயிட்டாளா, என் பொண்ணோட வாழ்க்கையே வந்து இல்லாமல் பண்ணினவ தானே அவளை அப்பவுமே வந்து நான் வந்து தொலைச்சி கட்டியிருக்கணும், அதனால என்ன இப்போ அவள் கதையை முடிச்சிட வேண்டியதா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இதை கேட்டதுமே உடனே ஸ்ரீஜா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படி முடியும்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக முடியும், நாளைக்கு தான் புடவை எடுக்கிறதுக்காக போறீங்களா, அங்கே வச்சு நான் அவளை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பானுமதி ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா புடவை எடுக்கிறதுக்காக எல்லாரும் கிளம்புவோம். அப்போ வந்து எப்படியாவது இசையை வர விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்ரீஜா வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அப்போ அதுக்கு வந்து அவங்க ருக்குவை வந்து அவங்க பயன்படுத்திக்கிடவும், ருக்குவும் இந்த விஷயம் தெரியாமல் தன்னுடைய பொண்ணோட கதையை முடிக்கிறதுக்காக தான் ஸ்ரீஜா இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் அவங்களும் வந்து இசை மேலே இருக்கிற கோபத்தில் இசையை வரவிடாமல் தடுக்கிறதுக்காக ஒரு பிளானை போட்டுட்டு அவங்க நேராக பார்த்தோம்னா ருக்கு வந்து அவங்க இசைக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இசை நீ நம்ம எல்லாரும் புடவை எடுக்கிறதுக்காக போகிறோம்ல, ஆனால் நீ மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வரியான்னு சொல்லி கேட்கவும், என்ன சித்தி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, சுபத்ராமா தான் வந்து என்னை புடவை எடுக்கிறதுக்காக வர சொல்லியிருக்காங்களா, நான் அதுக்காக தான் நான் கிளம்பிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லை நானும் வந்து அதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு இன்னைக்கு வந்து நான் தர்ஷினிக்காக வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன், அதனால அவள் பேரில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும், என்னால் போக முடியாது, ஆனால் நீ போயிட்டு வந்துருதியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதை கேட்டதுமே இசையும் வேற வழி இல்லாமல் சரி தங்கச்சிக்காக நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து ருக்கு வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ இவளை வரவிடாம நம்ம தடுத்து நிறுத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஸ்ரீஜா வந்து அவங்க ருக்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நான் சொல்லி கொடுத்த மாதிரிக்கு நீங்க சொல்லிட்டீங்களான்னு கேட்கும்போது, ஆமா நான் வந்து அவளை வரவிடாம நான் வந்து இப்படி சொல்லிட்டேன் அப்படிங்கவும் உடனே ஸ்ரீஜாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயமா நம்ம புடவை எடுக்கிறதுக்காக போறோம், அந்த நேரத்துல இந்த ராசி இல்லாதவ வராம இருக்கிறதே நல்லது அப்படின்னு ருக்கு வந்து திட்டிட்டு இருக்கவும், அப்ப ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. உன் பொண்ணோட கதையை முடிக்கிறதுக்காக தான் நாங்களே இந்த திட்டம் போட்டிருக்கிறோம், ஆனா அந்த திட்டம் கூட தெரியாம நீ என்னன்னா வந்து இசை மேல இருக்கிற கோபத்துல இசையை வர விடாம தடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு உன் பொண்ணோட கதையை முடிக்கிறதுக்காக நாங்கள் திட்டம் திட்டி கொடுத்தோம்னா அது தெரியாம நீயும் வந்து உன் பொண்ணோட கதையை முடிக்கிறதுக்கு நீ ஏன் முடிவு கட்டியிருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு போகவும், அடுத்தது பார்த்தோம்னா சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் கிளம்பிட்டீங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ இசை வந்து சொல்றாங்க, அத்தை நீங்க எல்லாரும் போங்க, நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது, என்னம்மா என்ன அவசரம், கோயிலுக்கு அப்புறமா போய்க்கலாமா அப்படிங்கும்போது, தர்ஷினிக்காக அவ பேர்ல நான் ஒரு அர்ச்சனை பண்ண வேண்டியது இருக்குது, அதை பண்ணிட்டு நான் சீக்கிரமாவே வந்துடுதேன், நீங்க கிளம்பி போங்க அப்படிங்கவும் உடனே சுபத்ராவும் சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி வராங்க. அடுத்து பார்த்தோம்னா ருக்கு வந்து இசையை பார்த்துட்டே போறாங்க, எப்படியோ இவளை கலட்டி விட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு அவங்க எல்லாருமே கிளம்பி போறாங்க.
அப்போ அங்கே வந்து பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து பானுமதிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ சொன்ன வரைக்கும் இசையை கழட்டி விட்டாச்சுது, அதனால நாங்கள் எல்லாரும் தான் கிளம்பி வந்துட்டு இருக்கிறோம், நம்ம போட்ட பிளான்லாம் சக்ஸஸ் தானே அப்படிங்கும்போது, ஆமாம் அங்கே கடையில் ஒருத்தன் வேலை பார்க்குறான், அவன்கிட்ட வந்து நான் வந்து நம்ம பிளானை வந்து நான் சொல்லிட்டேன், அவனும் சரின்னு சொல்லிட்டான் அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா பானுமதியை அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, அந்த மாதிரிக்கு வந்து ஒரு கரண்ட் ஷாக்கை வச்சிரு, அதுக்கப்புறம் வந்து அது வந்து அந்த ரூமு யூஸ் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு போர்டையும் எழுதி போட்டுரு, ஏன்னா மற்ற யாரும் அந்த ரூமுக்கு வந்துடக்கூடாது. அதே நேரத்தில் தர்ஷினி வரும்போது மட்டும் அந்த ரூம் வந்து நீ வந்து அந்த போர்டை வந்து எடுத்துரு அப்படின்னு சொல்லவும், அவள் நம்ம வச்ச ரூமுக்குள்ளே தான் அவள் வந்து ட்ரெஸ்ஸை வந்து மாற்றிக்கிறதுக்காக வரணும் அப்படின்னு சொல்லவும், உடனே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், நான் அதை மாதிரிக்கு நான் செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த லாக்கில் வந்து அவங்க ஷாக்கை வச்சுருந்தாங்க. வச்சதுமே இந்த ரூம் வந்து யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டதுனால மற்றபடி யாருமே வந்து அந்த ரூமுக்கிட்ட வரவே இல்லை. அவங்க மற்ற எல்லா ரூம்லேயும் வந்து அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கவும் அப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா சுபத்ரா வந்து குடும்பத்தோடு அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே உனக்கு பிடிச்ச மாதிரிக்கு நீ புடவை எடுத்துக்கோமா காஸ்ட்லியா அப்படின்னு சொல்லவும் உடனே தர்ஷினியும் வந்து அந்த புடவையை பார்த்துட்டு இருக்கவும் அப்போ பார்க்கும்போது ருக்கு வந்து ஒவ்வொரு புடவையாக தர்ஷினிகிட்ட எடுத்து கொடுக்குறாங்க. ஏம்மா இந்த புடவையெல்லாம் எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து என் பொண்ணுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ருக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து இங்கே பார்த்தோம்னா ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் பேசிட்டு இருக்கிறாங்க. ருக்கு முகத்தில் பாரு எவ்வளோ சந்தோஷம் தெரியுது, ஏன்னா அவள் இந்த மாதிரிக்கு வந்து அதாவது காஸ்ட்லியான புடவைலாம் அவள் பார்த்ததே கிடையாது, தன்னுடைய பொண்ணுக்கு இந்த அளவுக்கு காஸ்ட்லியான புடவைலாம் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவள் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறா. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அவளுடைய கதை முடிய போகுதுன்னு தெரியாம அவளும் வந்து பாரு எவ்வளோ சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் அப்போ ராகுவும் வந்து தர்ஷினிக்கு ஒவ்வொரு புடவையும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தர்ஷினி இந்த புடவை உனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், இதை வந்து நீ வந்து கட்டிக்கிட்டு வாரியான்னு சொல்லி கேட்கும்போது உடனே தர்ஷினி சரி அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே பார்த்தோம்னா இசை வந்து கோயிலுக்கு போயிட்டு அவங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து அவங்க கடைக்குள்ளே வர்றதுக்காக இருக்கும்போது அதே நேரத்தில் பானுமதி வந்து அவங்க அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னது நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் கரெக்டாக வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மேடம் கரெக்டாக நான் எல்லாம் வச்சிருக்கிறேன், இன்னும் வந்து கொஞ்ச நேரத்தில் அவங்க அந்த ரூமுக்காக வருவாங்க, அப்போ நான் அந்த போர்டை எடுத்துருந்தேன், அவங்கள அந்த ரூமுக்கு நான் போக வைக்கிறேன், போக வச்சதுமே அவங்க அந்த லாக்கை தொட்டதுமே ஷாக் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்தையும் அவங்க வந்து பேசுகிறத வாய் உச்சரிப்பை வந்து பார்த்ததுமே இசை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ தர்ஷினிக்கு இந்த மாதிரிக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இசை பார்த்தோம்னா அவங்க வந்து அர்ஜென்ட்டாக வந்து அவங்க மேலே மாடிக்கு போகிறாங்க. ஏன்னா தர்ஷினியை போக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்தது பார்த்தோம்னா தர்ஷினி வந்து அங்கே அந்த புடவையை வந்து அவங்க கட்டி காட்டுறதுக்காக அவங்களும் வந்து அந்த ரூமுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகவும் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் சுபத்ராவும் சொல்கிறாங்க, சீக்கிரமாக போயிட்டு வா தர்ஷினி அப்படின்னு சொல்லவும் உடனே தர்ஷினியும் சரி எத்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ரூமுக்கு பக்கத்தில் போகவும் கரெக்டாக பார்த்தோம்னா இசை வந்துருந்தாங்க. வந்ததுமே தர்ஷினி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் உடனே எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. அப்போ ஸ்ரீஜாவும் பானுமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பானுமதி சொல்கிறாங்க, இவ எப்படி கரெக்டான நேரத்தில் வந்துட்டான்னு தெரியல அப்படிங்கும்போது அப்படியே வந்தாலும் அந்த ரூம்ல இருக்கிறது அவளுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு ஸ்ரீஜா சொல்லிட்டு இருக்கும்போதே, ஆமா ஸ்ரீஜா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே ருக்கு வந்து பார்க்குறாங்க, இவ வந்துட்டாளா, இவ வரக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் கரெக்டான நேரத்தில் வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ருக்கு வந்து வெறுப்போடு இருக்கவும் அப்போ சுபத்ரா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கரெக்டான நேரத்தில் இசை வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே இசை வந்து தர்ஷினியை கூப்பிடாவும் உடனே தர்ஷினி வந்து கொஞ்சம் இரு, நான் அந்த புடவையை கட்டிக்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. நீ போகாத அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இசை வந்து அவங்க ஃபாஸ்ட்டாக வந்து போய் தர்ஷினியை போய் பிடிக்கிறாங்க. போக விடாமல் தடுக்கிறதுக்கு. ஏன்னா தர்ஷினி வந்து அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த லாக்கை தான் டச் பண்ணதுக்காக போகிறாங்க. ஏன்னா பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கவும் அப்போ வந்து இசை வந்து கரெக்டாக அவங்க தர்ஷினியை பிடிச்சி அவங்க வந்து தள்ளி விட்டுருந்தாங்க. உடனே தர்ஷினி என்னாச்சுக்கா அப்படிங்கும்போது, இல்லை அந்த ரூமுக்கு போகாத, நீ இந்த ரூமுக்கு போய் இருந்து புடவையை கட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தர்ஷினியும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. ஏன் என்னாச்சுக்கா அந்த ரூமில் அப்படிங்கும்போது, இல்லை நீ இது போயேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து இப்படி பண்ணினதை பார்த்துட்டு அவங்க ஸ்ரீஜாவும் பானுமதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படி இவ கரெக்டான நேரத்துக்கு வந்து ரூமை வந்து அதாவது போக விடாம தடுத்து நிறுத்திட்டால, நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வந்து பாலா போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து இசை வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம இருக்கவும் அப்போ வந்து தர்ஷினி வந்து அந்த புடவையை கட்டிக்கிட்டு வராங்க. அதை பார்த்ததுமே ராகோ, ருக்கு, அதுக்கப்புறமா சுபத்ரா அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தர்ஷினிக்கு இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ தர்ஷினியும் வந்து இசைக்கிட்ட கேட்குறாங்க, அக்கா அந்த புடவை நல்லா இருக்காக்கா அப்படிங்கும்போது, ரொம்பவே நல்லா இருக்கு தர்ஷினி, எனக்கு பார்க்கும்போதே வந்து என் கண்ணே பற்றும் போலுக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து தர்ஷினி சிரிச்சுக்கிட்டே அவங்க பக்கத்தில் வராங்க. அப்போ ராகவ் சொல்கிறாங்க, தர்ஷினி இந்த புடவை உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கவும், ஆமாம் நீங்கள் செலெக்ஷன் பண்ணதாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே ருக்கு சுபத்ரா அவங்களும் சொல்கிறாங்க, ரொம்ப அந்த புடவை நல்லா இருக்குது ராகு, உன்னுடைய செலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ராகவும் சிரிச்சிட்டு இருக்கவும் இந்த புடவையை நீ எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கவும் அப்போ ருக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த புடவை லட்சக்கணக்கில் இருக்குது, என் பொண்ணு இவ்வளோ காஸ்ட்லியான புடவையை கட்ட போறாள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா இசை வந்து ஸ்ரீஜா பார்த்து முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. என் தங்கச்சியோட கதையை முடிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுடைய வேலையாக தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு எரிச்சலோடு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா பானுமதி வந்து அவங்க ஸ்ரீஜாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது இசை வந்து தடுத்து நிறுத்திட்டா அப்படின்ட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்க.